இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிறுகிழங்கு கூட்டு. சிறுகிழங்கு கூட்டு எப்படி வைக்கணும்னு சொல்லி தரவா? சிறுகிழங்குன்னு வாங்குங்க, அது பொங்கலோடு தான் வரும், மற்ற நேரம்லாம் அப்படி ரொம்ப வராது. அதை வந்து தோல் எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு துணியில் வச்சு கெட்டி இந்த அடிப்பாங்க சிலது, அதை எடுத்து அந்த தோல்லாம் தனியாக வந்துடும், கிழங்கு தனியாக வரும். இல்லைன்னா துணியை வச்சு தொடங்க ஒரு அப்படி ராவுங்க, அந்த தோல்லாம் வந்துடும். ஒரு அதுக்கு பிறகு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு தண்ணி அலசுங்க, அப்போ தான் அந்த மண் அழுக்கு எல்லாம் போகும். அப்புறம் ஒரு சின்ன குக்கரில் அப்படி மூணு விசில் வச்சு வேக வச்சு வச்சுக்கிடுங்க. இந்த மூணு விசில் வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு பார்ப்போமா. இதுக்கு நிறைய சின்ன வெங்காயம் போடணும். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா தாளசம் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நிறையா போட்டால் தான் அது ஒரு ருசி இருக்கும். பெரிய வெங்காயம்லாம் போடக்கூடாது. நல்லா வதங்கட்டும். மசாலா சிறுகிழங்குட்டுக்கு மசாலா வந்து என்ன தெரியுமா? தேங்காய், காஞ்ச மிளகா, சோம்பு, ஜீரகம் நல்லா அப்படியே அரைச்சி வச்சுக்கிடுங்க. காஞ்ச மிளகாலாம் போட்டால் அப்போ தான் காரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சோம்பு எல்லாம் அந்த வாசத்துக்கு சிறுகிழங்கு கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். இதை அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வெங்காயம் வதங்கினோடனே காஞ்ச மிளகா போட்டாச்சு. காரத்துக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் போட்டால் அது ஒரு வாசமாக இருக்கும். இந்த சிறுகிழங்கு பொங்கலுக்கு தான் வரும், அந்த டைமில் தான் நம்ம வாங்கி வச்சு செய்யணும். அது பருப்பு குழம்புக்கும் அந்த சிறுகிழங்கு கூட்டுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். செஞ்சு தான் பாருங்களேன். வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கியாச்சா தாளம் பண்ணி. இப்போ நம்ம வந்து சிறுகிழங்கு அவிச்சு வச்ச சிறுகிழங்கை போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணியோடு இருக்கட்டும், கொஞ்சம் குழு குழுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் வத்தட்டு உப்பு போட்டு வேக வச்சுடுங்க கொஞ்சம். அப்போ தான் அந்த காயில் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். உண்மையிலே சொல்கிறேன், சூப்பராக இருக்கும் சிறுகிழங்கு கூட்டு. இப்போ இது நல்லா தண்ணி வத்திடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைச்சி வச்ச தேங்காயை போட போகிறோம். இந்த தேங்காய் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் மசாலா போடணும். கிழங்கு டக்குன்னு நல்லா தேங்காய் போடுங்க. தேங்காய் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லாயிருக்கும் வாசமாக. தே தேங்காய் பச்சை வாசம் நல்லா போட்டு சிறுகிழங்கு கூட்டு ரெடி ஆகிட்டு. சிலவங்களுக்கு உதிரி உதிரியாக இருந்தாலும் பிடிக்கும் கிழங்கு. இது கொஞ்சம் அவிஞ்சிருச்சு. ரெண்டு விசில் வச்சாலும் போதும் சிலவங்களுக்கு. எனக்கு கொஞ்சம் மூணு விசில் வச்சு இப்படி நல்லா குழைய வச்சா தான் நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் குழையாமல் தனித்தனி கிழங்கா இருக்கிறது பிடிக்கும்.
ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க ருசிக்கு ஏற்றாப்புல செஞ்சுக்கிடுங்க. எது பிடிக்குமோ அப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி என் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். என் சேனலை பார்க்குற அனைவருக்கும் நன்றி. பாய். நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.